வெள்ளிக்கிழமை மதியம் நகரின் பிரபல இத்தாலிய உணவகம் ஓபஸ். மேஜையின் மையத்தில் வைக்கப்பட்டிருந்த கண்ணாடி குவளையில் இருந்த நீர் மெல்லிய வெளிச்சத்தில் ஜொலித்தது. அதை விடவும் அதிக பளபளப்புடன் காணப்பட்டாள் நிலா. அவள் அணிந்திருந்த பட்டுச் சேலையின் மென்மையை விட அவளது முகத்தில் இருந்த திருப்தி தோழிகளை ஈர்த்தது. அவள் எதிரில் அமர்ந்திருந்த பிரித்தி தன் கோப்பையை மெதுவாக மேஜையில் வைத்து பார்வையை நிலாவின் மீது நிலைநிறுத்தினாள். நிலா, நிலா, நேர்மையா சொல்லு. 2 வருஷம் திருமண வாழ்க்கைக்கு அப்புறம் ஒரு புது பொண்ணோட பளபளப்பு உன்கிட்ட எப்படி இருக்கு? ஆதிக்கு என்ன ரகசிய மூலிகை தெரியும்னு சொல்லியே ஆகணும். லதா மெல்லிய சிரிப்புடன், பிரித்தி சொல்லுறது 100% உண்மை. நாங்க 3 பேரும் தினமும் சலிப்பு, சண்டை, பேச்சு வார்த்தை குறையுன்னு புலம்பிட்டு இருக்கோம். ஆனா நீ ஒரு கவிதை மாதிரி இருக்க. உன் கண்ணுல ஒரு ரொமான்டிக் சினிமா ஓடுற மாதிரி இருக்கு. ரம்யா தன் மொபைலை கீழே வைத்துவிட்டு மெதுவாக மேஜை மீது சாய்ந்தாள். ஏண்டி நிலா, ஒருவேளை ஆதி உனக்கு ரொம்ப காஸ்ட்லியான பரிசுகள் ஏதாவது கொடுத்தாரா? வெளிநாட்டு பயணங்கள்? நிலா பொறுமையாக தன் உணவை ரசித்து முடித்தாள். கைகளை துடைத்து கொண்ட பிறகு கண்களில் ஒரு குறும்பான புன்னகையுடன் தோழிகளை நோக்கினாள். பரிசுகள், பயணங்கள் இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். என் கதை அதெல்லாம் தாண்டி ரொம்ப ஆழமானது. நீங்க எதிர்பார்ப்பதை விட ரொம்ப விறுவிறுப்பானது. என் கதையே ஒரு ஆழமான த்ரில்லர் நாவல். ஆதி என் வாழ்க்கையில் நான் சந்தித்த மிகப்பெரிய சஸ்பென்ஸ். பிரித்தி ஆவலுடன், சஸ்பென்ஸா? கணவன் மனைவி வாழ்க்கையில் என்ன சஸ்பென்ஸ் இருக்க முடியும்? அவர் கள்ளக்காதலர் பண்றாரா? நிலா சிரித்தாள். அது கேலியான சிரிப்பல்ல, தன் தோழிகளின் அறியாமையை பார்த்து வரும் ஒரு சிரிப்பு. ஐயோ பிரித்தி, ஆதி அந்த மாதிரி ஆள் இல்ல. அவரு அன்புக்கும் ஆசைக்கும் ரொமான்ஸுக்கும் உள்ள எல்லா உணர்வுகளையும் அடக்கி வச்சிருந்த ஒரு உணர்வு பெட்டகம். நான் அந்த பெட்டகத்தோட சாவியை கண்டுபிடிக்கிறது 6 மாசம் ஆச்சு. நிலா நிதானமாக பேசத் தொடங்கினாள். திருமணம் முடிஞ்ச புதுசுல எல்லாமே சந்தோஷமா இருந்துச்சு. ஒரு மாசம் ஹனிமூன்ல நான் விரும்பின எல்லாமே கிடைச்சிச்சு. ஆனா திருப்தி வந்ததுக்கு அப்புறம் ஆதி மறுபடியும் அவரோட பிசினஸ்ல கோட்டைக்குள்ள போயிட்டாரு. அவர் பிசினஸ்மேன். நான் மாடலிங் கத்துக்கிட்டு சொந்தமா ஒரு ஃபேஷன் கன்சல்டன்சி ஆரம்பிக்க போறவள். ரெண்டு பேருக்கும் வேலை போல. அவரோட ரொமான்ஸ் எல்லாம் எங்க போனுச்சோ தெரியல. நைட் வீட்டுக்கு வருவாரு, டின்னர், கொஞ்ச நேரம் நியூஸ், அப்புறம் தூக்கம், அவ்வளவுதான். நான் ஒரு பெண். எனக்கு கவர்ச்சி உணர்வு இருக்கு. என் உடல் பேச ஆசைப்படுது. ஆனா ஆதிக்கு நான் ஒரு அழகான பொம்மையா மட்டுமே தெரிஞ்சேன்னு நினைச்சேன். அவர் எப்பெல்லாம் என்னை நெருங்கி வந்தாலும் அது ஒரு கடமையா மட்டுமே தெரிஞ்சது. அதில் தீவிரமில்லை, ஆழமான காதல் இல்லை. நான் ரொம்பவே சலிச்சு போனேன். லதா தலையசைத்தாள். புரியுது நிலா, இதேதான் எனக்கும். அவங்க வேலை டென்ஷன், அப்புறம் வந்து சும்மா ஏதோ செஞ்சுட்டு போறது. நமக்குள்ள அந்த ஒரு பவர்ஃபுல் கனெக்ஷன் மிஸ் ஆகும். சரியாக சொன்னாய் லதா என்றாள் நிலா. நான் பலமுறை செய்து பண்ணினேன். புது நைட்டி, சில மெல்லிய தொடுகை, சின்ன கிஸ். ஆனா அவர் இப்ப வேணா நிலா, நாளைக்கு பார்க்கலாம்னு சொல்லி லேட்டாப்பை பாப்பாரு. என் காதல் ஏமாற்றமா மாறா அந்த ஏமாற்றம் கோபமா மாற ஆரம்பிச்சுது. நான் மனசுக்குள்ளேயே ஒரு முடிவுக்கு வந்தேன். ஆதிக்கு காதல் உணர்வு செத்து போச்சு. சரி, அப்புறம் நீ என்ன செஞ்ச? சண்டை போட்டியா? பிரீத்தி ஆவலுடன் கேட்டாள். இல்லை, நான் சண்டை போடல. நான் ஒரு காதல் யுத்தத்தை நடத்த முடிவு செஞ்சேன். அந்த யுத்தத்துல நான் ஜெயிக்கணும், ஆதியை ஜெயிக்கணும். அவர் மனசுல இருந்த ரொமான்ஸை மறுபடியும் கொளுத்தி விடணும். அதுக்கான நேரம் வந்தது. சரியாக 6 மாசத்துக்கு முன்னாடி ஒரு மழை காலத்தில் அந்த நாள் ஒரு செவ்வாய்க்கிழமை. வெளிப்பக்கம் வானம் கருத்திருந்தது. ஆதிக்கு ராத்திரி 10 மணிக்கு மேல முக்கியமான ஒரு சர்வதேச வாடிக்கையாளர் கூட வீடியோ மீட்டிங் இருந்துச்சு. அவர் நிலா, ஒரு மணி நேரம் டிஸ்டர்ப் பண்ணாம இருன்னு சொல்லிட்டு போனார். எனக்குள்ள இருந்த கோபமும் ஏக்கமும் அன்னைக்கு தலை தூக்குச்சு. நான் தீர்மானமா என் ரூமுக்குள் நுழைஞ்சேன். முதல் வேலையா ரூம்ல இருந்த எல்லா லைட்டையும் ஆஃப் பண்ணினேன். அப்புறம் என் அலமாரியில் ரொம்ப நாளாக உடுத்தாம வச்சிருந்த ஒரு சிவப்பு நிற உடையை எடுத்தேன். அது வெறும் ஆடை இல்ல, அது என் ஆசைகளின் வெளிப்பாடு. நிலா நிமிர்ந்து உட்கார்ந்தாள். அவள் தோழிகள் மூவரும் அவளை ஒருவித பிரமிப்புடன் பார்த்தனர். நான் அந்த உடையை உடுத்தினேன். என் கூந்தலை மெல்ல அவிழ்த்து விட்டேன். கண்களுக்கு மை, உதட்டுக்கு அதே சிவப்பு நிற லிப்ஸ்டிக். கண்ணாடியில் என்னை பார்த்தப்போ நான் ஒரு சாதாரணமான மனைவியா தெரியல, ஒரு கவர்ச்சி தேவதையா தெரிஞ்சேன். அந்த தேவதை தன் காதலனை தன் வசம் ஈர்க்க போகிறாள். அப்புறம் என்ன செஞ்சேன்னு கேளுங்க.
நிலா மெல்லிய குரலில் சொன்னாள். நிறைய மெழுகுபத்திகள், சின்னதும் பெருசுமா கொஞ்சமா அந்த அறை முழுவதும் மெழுகுவத்திகளை ஏத்தினேன். அந்த மெழுகுவத்தி வெளிச்சம் மட்டும் அந்த அறையை சூழ்ந்திருந்தது. ஒரு இதமான வாசனை ரூமுக்குள்ள பரவியது. பின்னணியில் ரொம்பவும் மெல்லிய ஒரு ஸ்பானிஷ் ரொமான்டிக் மியூசிக் ஓட ஆரம்பிச்சது. நான் அந்த காட்சிக்கு தேவையான செட் டிசைன் செஞ்சு முடிச்சேன். ரம்யா மூச்சு விட மறந்து, அடேங்கப்பா நிலா, நீ ஒரு சினிமா டைரக்டர் மாதிரி யோசிச்சிருக்கியே என்றாள். நான் டைரக்டர் இல்ல ரம்யா, நான் ஒரு நடிகை ஆகணும்னு நினைச்சேன். சரியாக இரவு 9:30 மணி. ஆதி காரோட சத்தம் கேட்டது. என் இதய துடிப்பு வேகமானது. நான் ஒரு ஷாம்பெயின் பாட்டிலை திறந்து 2 கிளாஸில் ஊத்திட்டு சோபாவில் சாய்ந்தேன். நான் நினைச்சேன், இதை விட ஆச்சரியமான வரவேற்பை அவர் வாழ்க்கையில் பார்த்திருக்க மாட்டாருன்னு. கதவு திறந்தது. ஆதி உள்ளே வந்தாரு. அவர் கண்ணுல அந்த மெழுகுவத்தி வெளிச்சம் பட்டு அவர் ஒரு கணம் நின்றார். அவர் முகம் ஆச்சரியத்தில் உறைந்ததை பார்ப்பதற்கு நான் தயாராயிருந்தேன். நிலா ஒரு ஆழமான மூச்சை உள்ளிழுத்து மெதுவாக வெளியேறினாள். ஆனா என் திட்டம் அப்படியே பல்டி அடிச்சுது. ஆதி என் பக்கத்துல வந்தார். என் தோள் மேல கைய வச்சு, நிலா, எனக்கு தெரியும் நீ இன்னைக்கு ரொம்ப ஆசையா ரெடியா இருக்கேன்னு. இந்த மெழுகுவத்தி வெளிச்சம் எல்லாம் சூப்பரா இருக்கு. ஆனா எனக்கு இப்போ ஒரு முக்கியமான கால் இருக்கு. லேப்டாப்ல உக்காரணும். சாரி கண்ணா, ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணு. நான் முடிச்சிட்டு அப்புறம் உன்னை இம்ப்ரெஸ் பண்றேன்னு சொன்னார். தோழிகள் மூவரும் ஏமாத்துடன் பெருமூச்சு விட்டனர். அவர் சொன்னாரு, ஆனா அவர் கண்ணுல அந்த ரொமான்ஸ் நெருப்பு இல்லை இருந்தது சலிப்புடன். அவர் பேசினது அன்பா இருக்கலாம், ஆனா அவருடைய உடல் மொழி அவர் லேப்டாப்பை பார்க்க ஓடின வேகத்துல தெரிஞ்சது. அவர் குளிச்சு முடிச்சு சாதாரணமாக ஒரு டி ஷர்ட்டும் டிராக் பேண்டும் போட்டுட்டு மறுபடியும் ஹாலில் வந்து சோபாவில் உட்கார்ந்து லேப்டாப்பை திறந்தார். என்னடா சிவப்பு ஆசைகளும் மெழுகுவத்திகளும் ஸ்பானிஷ் இசையும் ஒரு அலங்கார பொருளா மாறினதை எல்லாமே தாங்கிக்க முடியல. நான் ரொம்பவே உடைஞ்சு போயிட்டேன். ஒரு கணம் இந்த ஆள் கூடவா என் வாழ்க்கையை நாளை கழிக்கணும்னு தோணுச்சு. கோபத்துல எழுந்து எல்லாத்தையும் அணைச்சிட்டு போகலாம்னு நினைச்சேன். ஆனா அன்னைக்கு என் மனசுல ஒரு குரல் கேட்டது. தோல்வி அடையாதே நிலா, இதுதான் உன்னோட உண்மையான சவால். ஆதி லேப்டாப்பை பார்க்கிறார். அவர் காதுல ஹெட்செட்டை போட்டுட்டு பிசினஸ் உலகத்துக்குள்ள போயிட்டாரு. அவர் என்னை மறந்துட்டார். ஆனா நான் என்னை தோற்கடிக்க விரும்பல. நான் மெதுவா எழுந்து மெழுகுவத்தி வெளிச்சம் வழியா நடந்து போனேன். அவர் பின்னாடி போய் அவர் சோபாவுக்கு பின்னாடி நின்றேன். நிலா தன் பேச்சை நிறுத்தி தண்ணீர் குடித்தாள். தோழிகள் மூவரின் கண்களும் நிலாவில் முகத்தில். அவர் மீட்டிங்கில் ரொம்பவும் தீவிரமா இருக்காரு. நான் ரொம்பவும் அமைதியா என் இரண்டு கைகளால அவர் சோபாக்குள் பின்னாடி இருந்த அவர் கழுத்தை பிடித்தேன். மென்மையா இல்ல, ரொம்பவும் இறுக்கமா இல்ல, ஒரு துணிச்சலான பிடி. அவர் அசையல. அப்பதான் நான் என் வார்த்தையை பிரயோசித்தை ஆரம்பித்தேன். நான் அவர் காதுக்கு அருகில் குனிந்து ரொம்பவே மெதுவா ஆனா அழுத்தமான குரல்ல சொன்னேன். ஆதி, நீங்க இப்போ பேசுற டீல் வெறும் காசானது. ஆனா நான் உங்களுக்கு கொடுக்கும் போற டீல் நம்மோட முழு வாழ்க்கையானது. நீங்க இந்த ஒரு மணி நேரத்தை என் கவர்ச்சியான ஆடைக்கு தர போறீங்களா, இல்ல சலிப்பான காசுகளுக்கு தர போறீங்களா? நீங்க என்னோட டீலை ஏற்கலைனா இனிமேல் இந்த சிவப்பு ஆடையை நீங்க பார்க்கவே மாட்டீங்க. அவள் நிறுத்தியதும் பிரித்தி வியந்து தன் கையால் முகத்தை மூடிக்கொண்டாள். ஆதி ஷாக் ஆகி இருப்பாரே. அவர் லேப்டாப்பில் இருந்தபடி கையால் என் கையை பிடித்தார். நிலா ப்ளீஸ் இப்ப இல்லைன்னு மெதுவா சொன்னார். ஆனா நான் விடல. என் கை அவர் கழுத்தில் இன்னும் ஆழமா இருக்க நான் மறுபடியும் சொன்னேன், எனக்கு என்ன வேணும்னு உங்களுக்கு தெரியும். எனக்கு தீவிரம் வேணும், வெறும் கடமை இல்லை. இந்த அறையின் மெழுகுவத்திகள் இப்போ நம்ம ரெண்டு பேருக்காக எரிஞ்சுகிட்டு இருக்கு. இதை அணைக்கிறதுக்கு முன்னாடி நீங்க என் கண்களை பார்த்து பேசுங்க. அவர் ஹெட்செட்டை எடுத்தார். ஒரு நீண்ட மூச்சு விட்டார். லேப்டாப்பை கீழே வச்சார். அவர் முகம் இன்னும் பிசினஸ் டென்ஷன்ல இருந்துச்சு. அவர் எழுந்து என் கண்களை பார்த்தார், என்னை பார்த்தார், அப்புறம் என் சிவப்பு ஆடையை பார்த்தார். அவர் கண்களில் நான் எதிர்பாராத அந்த நெருப்பு மெல்ல பற்றி பிடிச்சிச்சு. அவர் என்கிட்டே வந்தார். என் அருகில் உட்கார்ந்து, நிலா, உனக்கு என்ன வேணும்னு சொல்லு. ஆனா எனக்கு ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் முக்கியமான மீட்டிங் இருக்கு. என்னால இப்போ போக்கஸ் பண்ண முடியாது என்று சொன்னார். அவர் பேச்சில இன்னும் பிசினஸ் மனப்பான்மை. அப்போதான் நான் கதையை திருப்பினேன். என் சவாலை இன்னும் மேலே மெழுகு ஏற்றினேன். நான் அவரை தொட, ஆனா என் வார்த்தைகள் முழுக்க கவர்ச்சியை கொட்டினேன். நான் சொன்னேன், நான் உங்க மனைவியா இவ்வளவு நாட்களா இருக்கிறேன். ஆனா இந்த ஒரு மணி நேரம் நீங்க என்னை காதலியாய் பார்க்கணும். என் ஆசைகளை பூர்த்தி செய்ய உங்க மனசுல என்னவெல்லாம் ஒளிஞ்சி வச்சிருக்கீங்கன்னு சொல்லணும். நீங்க எப்பெல்லாம் என்னை நெருங்க ஆசைப்படுவீங்க? நீங்க என்னை பார்க்கும்போது உங்க மனசுல என்னவெல்லாம் நடக்கும்? இதை நீங்க சொல்ல போறீங்களா? இல்லைன்னா நான் இந்த சாம்பெயின் கிளாஸை உடைச்சிட்டு போக போறேன். ரம்யா, சபாஸ், சூப்பர் நிலா, வார்த்தை ஜாலம்னு இதுக்குத்தான் பேர் என்றாள். ஆமாம், நான் என் உடலை விட என் வார்த்தைகளால் ஆதியை கவர்ச்சி வலைக்குள் சிக்க வைத்தேன். அவர் என் கையை பிடித்தார். ரொம்ப நாளா அவர் உள்ளுக்குள்ள வச்சிருந்த ஆசைகள், ரொமான்ஸ், சர்ப்ரைஸ் பிளான்கள் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா சொல்ல ஆரம்பிச்சார். அவர் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையிலும் ஒரு காதல் கவிதை பிறந்தது. அவர் தன் பிசினஸ் மனப்பான்மையை தூக்கி போட்டுட்டு ஒரு காதலனாய் பேச ஆரம்பிச்சப்போ அவர் முகம் ரொம்பவும் மாறிப்போச்சு. அவர் சொன்னார், நிலா, இந்த சிவப்பு ஆடை உனக்கு மட்டுமில்ல, இது என் மனசுல எரிஞ்சிட்டு இருந்த ஆசையும் வெளிக்கொண்டு வந்திருக்கு. எனக்கு தெரியும் நீ எவ்வளவு அழகுன்னு. ஆனா பிசினஸ் டென்ஷன்ல அதையெல்லாம் நான் அனுபவிக்க மறந்துட்டேன். நான் உன்னோட கண்களை பார்க்கும் போது ஒரு குழந்தையை போல சிரிக்கணும்னு ஆசைப்படுவேன். ஆனா அதை சொல்ல தயங்கினேன். ஒவ்வொரு நாளும் நீ தூங்கினதுக்கு அப்புறம் உன்னோட கன்னத்துல ஒரு முத்தம் கொடுத்துட்டு மறுபடியும் வேலைக்கு போக பயப்படுவேன். நீ விழிச்சிட்டா உன்னோட ரொமான்ஸை நான் எப்படி எதிர்கொள்வேன்னு பயந்துதான் நான் உன்கிட்ட இருந்து விலகினேன். அவர் பேசியதை நானும் எதிர்பார்க்கல. ஆதி அமைதியானவர்னு நினைச்சேன். ஆனா அவர் உள்ளுக்குள்ள இருந்த காதல் ஒரு குழந்தை மாதிரி என்னோட சவால் வெளிச்சத்தை பார்த்து அழ ஆரம்பிச்சது. அவர் லேப்டாப்பை கீழே வச்சிட்டு என்னை பார்த்து சிரித்தார். அந்த சிரிப்பு நான் 2 வருஷமா எதிர்பார்த்த காதலின் சிரிப்பு. அவர் என்னை பிடிச்சு அவர் மடியில் உட்கார வைத்தார். என் முகத்தை அவர் கைகளால் மென்மையாக தடவி கொடுத்தார். அப்புறம் என் காதுக்கு அருகில் மெதுவா கிசுகிசுத்தார். என்ன சொன்னாரு பிரித்தி கேட்டாள். அவர், நீ சொன்ன டீலை நான் ஏற்கிறேன் நிலா. ஆனா ஒரு மணி நேரம் இல்ல, இந்த இரவு முழுக்க இந்த மெழுகுவர்த்திகள் எரியட்டும். நீ என்னோட காதலியா இரு, நான் உன் காதலனா இருக்கேன். என் பிசினஸ், என் டென்ஷன் எல்லாம் நாளைக்கு காலையில பார்த்து கொள்ளலாம். இப்போ எனக்கு என் நிலா மட்டும்தான் முக்கியம்னு சொன்னார். அவர் வாய் சொன்ன வார்த்தைகள் என் இதயத்தை உருக வச்சது. அந்த இரவுதான் எங்க வாழ்க்கையோட கிளைமேக்ஸ் இல்ல, அது ஒரு புதிய அத்தியாயம்னு சொல்லலாம். நாங்க சாம்பென்ஸை குடிச்சோம். ஆனா ஷாம்பெயினை விட நாங்க பேசின வார்த்தைகள் ரொம்பவும் போதை ஏத்திச்சு. ஆதி தான் ரகசியமா வச்சிருந்த ஆசைகள், சர்ப்ரைஸ்கள், ரொமான்ஸ் பிளான்கள் எல்லாத்தையும் சொன்னார். நான் என் உடலின் அசைவுகளால், என் கண்களால, என் குரலால அவர் சொன்ன எல்லாத்துக்கும் பதில் கொடுத்தேன். அந்த ஒரு மணி நேர உரையாடல் எங்களை காதலியாகவும் காதலனாகவும் மாற்றிடுச்சு. அதுக்கு அப்புறம் அவர் என்னை பார்த்து சிரிச்ச சிரிப்புல நான் 2 வருஷமா பாத்திராத ஒரு காதல் நெருப்பு தெரிஞ்சது. லதா மெதுவாக, ரொம்ப பெரிய திருப்பம் இது நிலா. இந்த மாற்றத்தை நீ எப்படி தக்க வச்ச? அங்கதான் ரகசியம் இருக்கு லதா. திருமண வாழ்க்கை ஏன் சலிப்பா போகுதுன்னா, மனைவி மனைவியா மட்டும்தான் இருக்கா, காதலி காதலியா மட்டும்தான் இருக்கணும்னு, ரெண்டுமே ஒரு பெண்ணுல இருக்கணும்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். இப்போ நாங்க தினமும் ஒரு புது கேம் விளையாடுறோம். ஒரு நாள் நான் ஆதிக்கு ஒரு கவர்ச்சி சவால் கொடுப்பேன். அது ஒரு புது உடை, ஒரு புது இடம், இல்லைன்னா ஒரு புது வார்த்தை. அவர் அந்த சவாலை அடுத்த நாள் பூர்த்தி செய்யணும். இன்னொரு நாள் ஆதி எனக்கு ஒரு ரொமான்டிக் சவால் கொடுப்பாரு. அது ஒரு கவிதை, ஒரு லேட்டஸ்கோப் டிரைவ், இல்லைன்னா புதுசா சமைக்க ஒரு உணவு. இந்த சவால்கள் எங்க வாழ்க்கையை எப்பவும் விறுவிறுப்பாகவும் கவர்ச்சியாகவும் வச்சிருக்கு. நெருப்பின் ரகசியம். நேத்தி என்ன சவால் இருந்துச்சு? பிரித்தி தன் கண்களை இமைக்காமல் கேட்டாள். நிலா சிரித்தாள். நேத்து ஆதி ரொம்பவும் பிஸியா இருந்தாரு. நானும் அதே மாதிரி என் வேலையில ரொம்ப பிஸியா இருந்தேன். ஆனா இரவு அவர் வீட்டுக்கு வந்ததும் நான் அவர்கிட்ட பேசல. ஒரு சின்ன சீட்டில் ஒரு வார்த்தையை மட்டும் எழுதி ஆபீஸ் பேக்கில் வச்சேன். என்ன வார்த்தை? உன்னை சந்திக்க ஒரு காதலி காத்திருக்கிறாள், அவ்வளவுதான். அவர் அந்த சீட்டை பார்த்தாரு. எனக்கு ஃபோன் பண்ணாரு. நான் எடுக்கல. அவர் டென்ஷன் ஆகி எங்க இருக்க நிலான்னு மெசேஜ் பண்ணாரு. நான் எங்கிருந்தேன்னு கேளுங்க. நான் ஹால்ல அவர் பார்க்கிங் லாட்டுக்கு போகிற கதவு கிட்ட மறுபடியும் அந்த சிவப்பு ஆடையை உடுத்தி லைட்டை அணைச்சிட்டு ஒரு மெழுகுவர்த்தியை மட்டும் ஏத்தி நினைச்சேன். அவர் கதவை திறந்து உள்ளே வந்ததும் என் கவர்ச்சியான ஆடையை அந்த மெழுகுவர்த்தி வெளிச்சத்துல அவர் கண்ணுல மட்டும் பட்டது. அப்புறம் என்ன நடந்தது? அவர் பேக்கை கீழே போட்டார். தன் பிசினஸ் உடைகளை எல்லாம் கலட்டிட்டு என்னை பார்த்து சிரித்தார். அந்த சிரிப்புல கோபமோ சலிப்போ இல்லை, இருந்தது வெறும் அடங்காத காதல். அவர் என்னை நோக்கி வந்து ஒரு புயல் மாதிரி அவர் சொன்னார், என்னோட காதலி என்னோட மனைவியா இருக்குது. எனக்கு கிடைச்ச மிக பெரிய வரம். இனிமேல் இந்த நெருப்பு அணையாது நிலா. அதற்கு அப்புறம் நடந்ததை நீங்களே கற்பனை செஞ்சுக்கலாம். நிலா தோழிகள் மூவரையும் பார்த்து தன் முழுமையான சிரிப்பை உதிர்த்தார். அதனால தான் சொல்றேன், என் கணவர் ஆதித்யா அவர் ஒரு சஸ்பென்ஸ் நிறைந்த புத்தகம். அந்த புத்தகத்தோட ஒவ்வொரு பக்கத்தையும் புரட்ட எனக்கு தேவைப்பட்ட சாவி துணிச்சலும் கவர்ச்சியான வார்த்தைகளும் என் உடலின் அசைவுகளும் தான். நீங்கள் நினைச்ச மாதிரி கவர்ச்சி வெறும் உடையில இல்லை, அது உங்க மனசுல இருக்கிற ஆசைகளை உங்க கணவரோட மனசுக்குள்ள விதைக்கிற வார்த்தைகளால தான் இருக்கு. நீங்களும் அதே சவாலை ஏற்றுக்கோங்க. உங்க வாழ்க்கையும் கவர்ச்சியான நெருப்பால் நிரப்புக. தோழிகள் மூவரும் எழுந்து உணவகத்தை விட்டு வெளியேறும் பொழுது அவர்கள் முகத்தில் இருந்த சலிப்பு நீங்கி ஒரு புதிய வேட்கை தெரிந்தது. நிலாவின் கதை அவர்களுக்கு ஒரு புதிய ஆரம்பத்தை கொடுத்துவிட்டது. வாழ்க்கை வாழ்வதில் இல்லை, நம் விருப்பத்தில் இருக்கிறது. இது போன்ற கதைகள் நீங்கள் கேட்டிட நமது சேனலை லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் நண்பர்களே. மீண்டும் ஒரு நல்ல கதையில் சந்திப்போம்.